வணக்கம். இன்றைக்கு வாய்வு தொல்லை, பசியின்மை, செரிமான கோளாறு போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளை குணப்படுத்தும் சிறந்த இயற்கை மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். நமது உடலில் வயிற்றுப்பகுதி ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதுதான் மற்ற நோய் பாதிப்புகளும் நம்மை நெருங்காமல் தடுக்க முடியும். முக்கியமாக மலச்சிக்கல், நார்ச்சத்து ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை தவிர்த்துவிட்டு ஆரோக்கியமற்ற உணவுகள் மற்றும் அதிக காரம், புளிப்பு சுவை நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வதும் வாய்வு பிரச்சனை, பசியின்மை, செரிமானமின்மை, புளித்த ஏப்பம் போன்ற வயிற்று உபாதைகளை ஏற்படுத்துகிறது. இதற்கு சிறந்த தீர்வு தரக்கூடிய மருத்துவ குறிப்பை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். இயற்கை மருத்துவத்தில் நமது வயிற்று பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய பல மூலிகைப் பொருட்கள் உள்ளன. அவற்றில் சிறந்த ஒன்றுதான் ஓமம். இதில் உள்ள வேதிக்கலவைகள் உடலில் சேரும் கெட்ட வாயுக்களை வெளியேற்றி செரிமானத்தை அதிகரிக்க உதவுகிறது. இதே போன்று இதனுடன் மிளகு, சுக்கு போன்றவற்றையும் சேர்க்கும் பொழுது வாய்வு பிரச்சனை மட்டும் இன்றி உடல் உள் உறுப்புகளின் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க உதவுகிறது. மிளகு உடலில் உள்ள நச்சுக்கள், கெட்ட வாயுக்கள் போன்றவற்றை நீக்கி நன்கு பசியை தூண்டக்கூடியது. சுக்கு செரிமான உறுப்புகளை பலப்படுத்தவும் வாய்வு தொல்லை, பசியின்மை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுகிறது. இவ்வாறு இந்த மூன்று பொருட்களையும் பொடியாக செய்து பயன்படுத்தி வருவதன் மூலம் வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிறந்த நிவாரணம் கிடைக்கும். ஓமம் ஒரு கப் அளவு, மிளகு கால் கப் அளவு, தோல் நீக்கிய சுக்கு ஒரு துண்டு. இந்த மூன்றையும் பொடியாக செய்து கொண்டு இதில் ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து இரண்டு டம்ளர் நீரிலிட்டு கொதிக்க வைத்து பாதியாக வற்றியதும் வடிகட்டி காலை அல்லது மதிய உணவிற்கு பிறகு அருந்தி வரலாம். விருப்பப்பட்டால் இதனுடன் நாட்டு சர்க்கரை, தேன், பனங்கற்கண்டு போன்றவற்றை சேர்த்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த கஷாயத்தை அருந்தி வருவதன் மூலம் பசியின்மை, தீராத வாய்வு தொல்லை, அடிக்கடி ஏப்பம் வருதல், வயிற்றுப் பொருமல், செரிமான கோளாறு போன்றவற்றை சரி செய்து வயிற்றுப் பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. அது மட்டும் இன்றி இந்த மூலிகைப் பொருட்களில் நிறைந்துள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள், இயற்கையான வேதிப்பொருட்கள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளின் அளவை குறைத்து அதிக உடல் எடை குறைவதற்கும் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்கவும் உதவுகிறது. மேலும் சுவாசப்பாதை தொற்று, சளி, இருமல், நுரையீரல் தொற்று போன்ற பாதிப்புகளையும் குறைத்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்துகிறது. மூளை மற்றும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்திற்கும் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இந்த கஷாயம் சிறந்தது. வாய்வு பிரச்சனைக்கு மட்டும் இன்றி உடலிற்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடிய இந்த மருத்துவ குறிப்பை பற்றிய பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.